வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
கர்ப்பத்தின் கனிக்காக வேளாங்கண்ணி மாதாவிடம் ஜெபம். அன்னை வேளாங்கண்ணி மாதாவே, உமது அருள்மிகு தாய்மையின் கருணை நிழலில் நாங்கள் தாழ்மையுடன் நிற்கின்றோம். எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் தரும் தாயே, இன்று நாங்கள் உம்மை நோக்கி குழந்தை பாக்கியத்திற்காக அழைக்கின்றோம். குழந்தைகள் இறைவனின் ஆசீர்வாதம், கர்ப்பத்தின் கனியோ இறைவனின் பரிசு. நாங்களும் அந்த பரிசை பெற ஆவலாக காத்திருக்கிறோம். வேளாங்கண்ணி மாதாவே, உமது மன்றாட்டின் மூலம் எங்கள் வீடுகளில் புதிய உயிரின் ஆசீர்வாதம் மலரட்டும். கர்ப்பத்திற்காக காத்திருக்கும் இருதயங்கள் மகிழ்ச்சியில் களி கூறட்டும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளின் கண்ணீர் சிரிப்பாக மாறட்டும். அன்னையே, எங்கள் கர்ப்பத்தை பாதுகாப்பீராக. எங்கள் கருவில் வளரப்போகும் பிள்ளையை ஆசீர்வதியும். கர்ப்பத்தின் கனியை ஆரோக்கியத்திலும் அறிவிலும் வலிமையிலும் வளரச் செய்யும். நாங்கள் உம்மிடம் நம்பிக்கையோடு சொல்கின்றோம். வேளாங்கண்ணி மாதாவே, எங்கள் வீட்டை ஆசீர்வதித்து புதிய தலைமுறையை எங்களுக்கு அருளும். அன்னையே, எங்கள் பிள்ளைகள் உமது தெய்வீக பாதுகாப்பில் வளரட்டும். அவர்களின் வாழ்வு இறைவனின் கிருபையில் மலரட்டும். எங்கள் குடும்பம் முழுவதும் உமது மன்றாட்டால் ஆசீர்வாதமாக மாறட்டும். அன்னையே, எங்கள் வேண்டுகோளை ஏற்றருளும். ஆமீன்.